இனிய உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, பிரம ராட்சசன் ஒருவன் கௌசிக பண்பாடி அழகிய நம்பிராயரை தரிசிக்க போகும்போது இடைமறித்து நான் உணவு உண்ணப் போகிறேன் அப்படிங்கிறார். ஸ்ரீமன் நாராயணனை வழிபட்டு பின்பு நான் கௌசிக பண்பாடி பின்பு நான் உனக்கு உணவாக வருகிறேன் என்கிறார் நம்மாடுவான் என்ற பக்தன். கௌசிக ஏகாதசியின் முக்கியமே இதுதான். இதை உற்று நோ நோக்கிய பிரம்மராட்சசன் முடியாது என்று கூறுகிறான். அதற்கு நான் திரும்பி வராவிட்டால் என்ன தண்டனை எனக்கு கிடைக்கும் என்று வரிசைப்படுத்துகிறார் நம்மாடுவான். அந்த நம்மாடுவானுடைய வரிகள் நாம் ஒவ்வொருவருக்கும் உகந்தவையாகும். இந்த காலத்தில் நடக்கும் கொடுமைகளை அன்றே அவர் தீர்மானித்து நமக்கு ஒரு பாடத்தை புகுத்துகிறார் நம்மாடுவான். அந்த நம்மாடுவானுடைய வார்த்தைகளை நாம் ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டும். பெண்ணை கொடு கொடுமைப்படுத்துகிறவன் எவனோ அவன் அடையும் நரகம் அப்படிங்கிறாரு. அடுத்ததாக போல் பிறர் மனைவியை எவன் அபகரிக்கிறானோ அவன் அடையக்கூடிய நரகத்தை நான் அடைவேங்கிறாரு. அடுத்ததாக நண்பனின் மனைவியை எவன் அபகரிக்கிறானோ அவன் அடைய நரகத்தை நான் அடைவேன் அப்படிங்கிறாரு. அடுத்ததாக குரு ராஜா அவ அவர்களுடைய மனைவியை எவன் அபகரிக்கிறானோ அவங்க அடையக்கூடிய நரகத்தை நான் அடைவேன் அப்படிங்கிறாரு. அடுத்ததாக பெண் தருகிறேன் என்று கூறிவிட்டு ஏமாற்றுவனவனோ அவன் அடையும் நரகத்தை நான் அடைவேன் என்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, நான் அமாவாசை சிரார்த்த நாளில் எவன் தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்கிறானோ அவன் அடைய நரகத்தை நான் அடைவேன் அப்படிங்கிறாரு. எவன் சத்தியத்தை மீறுகிறானோ அவன் அடைய நரகத்தை நான் அடைவேன் அப்படிங்கிறாரு. எவன் பொருள் தருகிறேன் என்று தராமல் போகிறானோ அவன் அடையும் நரகத்தை நான் அடைவேங்கிறாரு. நிலத்தை அபகரிப்பவன் எவனோ அவன் அடையக்கூடிய நரகத்தை நான் அடைவேன் அப்படிங்கிறாரு. அடுத்ததாக என்ன சொல்கிறாருன்னா, பஞ்சமகா பாவம். அது என்னென்னா கொலை பண்ணுதல், மது அருந்துதல், விரதத்தை பாதியில் இருந்துட்டு பாதியில் முடிக்காமல் போகிறது, தங்கத்தை திருடுதல், இவர்களோடு நட்பு வைக்கிறது, இதுதான் பஞ்சமகா பாவம். எவன் செய்கிறானோ அவன் அடையக்கூடிய நான் நரகத்தை அடைவேன் அப்படிங்கிறாரு. அடுத்ததாக உணவில் பாரபட்சம் பார்க்குறவன் எவனோ அவன் அடையக்கூடிய நரகத்தை நான் அடைவேங்கிறாரு. அடுத்ததாக உணவு உண்ட வீட்டுக்கு துரோகம் எவன் செய்கிறானோ அவன் அடையக்கூடிய நரகத்தை நான் அடைவேன் அப்படிங்கிறாரு. மாடு தண்ணி குடிக்கிற போது அதை பற்றி விட்டுறவன் எவனோ குளத்தில் அவன் அடையக்கூடிய நரகத்தை நான் அடைவேன் அப்படிங்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, நீராடாமல் எவன் உணவு உண்ணுகிறானோ அவன் அடையக்கூடிய நரகத்தை நான் அடைவேன் அப்படிங்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, ஸ்ரீமன் நாராயணனே டெய்லி தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்லி எவன் சொல்கிறானோ, தெய்வமெல்லாம் கிடையாது அது பொய்ன்னு எவன் சொல்கிறானோ அவன் அடையக்கூடிய நரகத்தை நான் அடைவேன் அப்படிங்கிறாரு. பதினெட்டாவதாக சொல்கிறாரு, ஸ்ரீமன் நாராயணனையும் மற்ற தெய்வத்தையும் எவன் ஒன்றுன்னு சொல்கிறானோ அவன் அடையக்கூடிய நரகத்தை நான் அடைவேன் அப்படிங்கிறாரு. பரமஜ ராட்சசன் விட்டு விடுகிறான். மறுபடியும் நீ வருவாய் என்கிறார். நம்மாடுவான் ஸ்ரீமன் நாராயணனை வணங்கிவிட்டு மறுபடியும் வருகிறார். வந்த உடனே என்னை சாப்பிட்டுக்கொள் என்கிறார். அதற்கு நான் செஞ்ச இப்போது எனக்கு சாப்பாடு வேண்டாம், உன்னுடைய உணவு வேண்டாம், நீ பெருமாளை கும்பிட்ட அந்த புண்ணியம் மட்டும் எனக்கு போதும் என்கிறார். எது எந்த புண்ணியம் என்று கேட்டால், அந்த புண்ணியத்தை மட்டும் நீ கொடுத்தாதான் முற்பிறப்பில் நான் வந்து ஒரு பிராமணனாக இருந்து சரியான சுலோகத்தை உச்சரிக்காமல் தப்பாக சொன்னதுனால இந்த பிறவி பிரம்மராட்சசனாக ஆயிட்டேன். அந்த பிறவி பழசாக வரணும் அப்படின்னா உன்னுடைய புண்ணியத்தில் கொஞ்சம் நீ சாமி கும்பிட்ட பெருமாளை கும்பிட்ட புண்ணியத்தில் கொஞ்சம் கொடுத்தா தான் நான் இந்த பிறவிலேருந்து மீள முடியும் அப்படிங்கிறான். உடனே தன்னுடைய புண்ணியத்திலிருந்து கொஞ்சம் கொடுக்குறார். பிரம்மராட்சசன் வேத பண்டிதனாக மறுபடியும் உருவெடுத்து வருகிறான். இதுதான் புண்ணியத்தின் பலன். ஆகவே எல்லாரும் புண்ணியத்தை சேர்ப்போம் வாருங்கள். நமஸ்காரம்.